கரூர்ல 41 பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமான நடிகர் விஜய் எங்கேயாவது அந்த சம்பவம் குறித்து அழுதோ வருந்தியோ எங்கேயாவது தமிழ்நாட்டு மக்கள் ஏதாவது காணொலி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஆனா நடிகர் விஜய் ஸ்மைல் பண்ணி செல்ஃபி எடுத்ததை பாக்குறீங்களா? பாருங்க. அந்த கரூர்ல அங்க சில மணி நேரத்துல அங்க மரணம் அந்த சம்பவம் நடக்கிறப்ப அங்கிருந்து எஸ்கேப் ஆகி அவரு தனி விமானம் மூலியமா சென்னை விமான நிலையத்துக்கு வராரு. இங்க விமான நிலையத்துக்கு வந்த உடனேயே அவரு அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்ட, இங்க பாருங்க, 90களில் நடிகை சங்கவி கூட டூயட் பாடுறப்ப ஸ்மைல் பண்ணுவார் பாருங்க. அந்த ஸ்மைல் அப்படியே பிசு, அதாவது கொஞ்சம் கூட பிசுறு இல்லாம அவர் பண்ணியிருக்காரு பாருங்க. கொஞ்சம் கூட நம்மளால அவ்வளவு பெண்கள் குழந்தைகள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்களேன்னு மனசுல கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்வே இல்லாம, ஒரு ஈவு இரக்கமே இல்லாம நடிகர் விஜய் இதை செயல் செஞ்சிருக்காரு. இதுதாங்க நடிகர் விஜய், இதுதான் நடிகர் விஜய். இந்த இழிவான செயலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஜயோடைய ரசிகர்களும் விஜயோடைய ஆதரவாளர்களும் விஜய்க்கு வக்காலத்து வாங்குறீங்க பாருங்க, சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கிண்டல் கேலி பண்ணி அவங்கெல்லாம் நடிகர் விஜய் மனித இனத்திலேயே இப்படி ஒரு குணாதிசயம் மனித இனத்துல இருக்கக்கூடாது, இப்படி ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு செயலை நீ செய்யறன்னு யாராவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஈன மானமுள்ள ஒரு தலைவன், அரசியல் கட்சி தலைவன் யாராவது நடிகர் விஜயை பார்த்து கேள்வி எழுப்பி கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா? இல்ல. மாறா மாண்புமிகு அமைச்சர் Anbil Mahesh பொய்யாமொழி அவர்கள், அவருக்கு ரெண்டே ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க தான் இருக்கு, அவருக்கு பெண் குழந்தைங்க இல்லைன்னு பல இடங்கள்ல அவரும் அவருடைய மனைவியும் வருந்தியதா பல இடங்கள்ல அவர் அதை சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. அந்த விஷயத்துல தான் 6-7 பெண் பிஞ்சு பிள்ளைங்க, பெண் குழந்தைங்க எதுக்காக நம்ம இறந்தோன்னு தெரியாம சவக்கடங்குல செத்து போய் கிடக்கிறப்ப அந்த மனுஷன் போய் மனசுல அவருக்கு ஈரம் இருக்கு. அவரு சாதாரண மனுஷன், அவரு ஒரு தந்தையா, எந்த ஒரு தந்தையா ஒரு பெண் குழந்தை இறந்து கிடைக்கிறப்ப அது உணர்வு பூர்வமா தன்னை அறியாம கண்ணுல தண்ணீர் வரும், அழுவாங்க. அந்த ஒரு செயலை நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியலுக்காக, அந்த ஓட்டு அரசியலுக்காக, அரசியல் பிழைப்புக்காக நீங்க கேலி கிண்டல் செய்றீங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிஞ்சு கரூர்ல மரணம் அடைஞ்ச 41 பேருக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து போராடணும். தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும்னு இந்த காணொலி வாயிலா வேண்டுகோள் விடுக்கிறேன்.